கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழிகாட்டுதல்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சுட்டுரை பதிவில், கரூர் பெருந்துயர நிகழ்வு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் கூறியுள்ள கருத்துகள், வழிகாட்டுதல்கள் அனைத்தையும் தமிழ்நாடு அரசு மிக தீவிரமாக கவனத்தில் கொண்டு செயலாற்றி வருவதாக கூறியுள்ளார். உயர்நீதிமன்றம் அமைத்துள்ள சிறப்பு புலனாய்வு குழு தனது விசாரணையை தொடங்கும் என்றும், இதன் மூலம் முழு உண்மையையும் வெளிக்கொண்டு வர முதலமைச்சர் என்ற முறையில் உறுதியளிப்பதாகவும் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கூட்ட நெரிசல் உயிரிழப்புகளை தடுக்கும் வகையில் மாநிலம் முழுவதும் துறை சார்ந்த வல்லுநர்கள், அரசியல் கட்சியினர், செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என அனைவருடனும் கலந்தாலோசித்து நிலையான முழுமையான வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் இந்தியாவுக்கே வழிகாட்டும் நெறிமுறையாக இருக்கும் எனவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். துடைக்க முடியாத துயர நிகழ்வின் பின்னணியில் ஒருவரையொருவர் குற்றம் சாட்டிக் கொண்டிருக்காமல் ஒரு நீண்டகால தீர்வை நோக்கி பயணிப்போம் என முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த கூட்டு முயற்சியில் அனைவரது யோசனைகள் மற்றும் ஆலோசனைகளை வரவேற்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.